அனைவருக்கும் வணக்கம். நான் யுகேஷ் கண்ணன். இந்த வலையில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, கடந்த சனிக்கிழமை தான் சிங்கப்பூருடைய பொது தேர்தல் ஒரு முடிவுக்கு வந்தது. அதனால இந்த பொது தேர்தலை முன்னிட்டு இல்லை பொது தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா நம்ம இளையர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த ரிசல்ட்ஸ் பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்கால கனவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வலையில் பார்க்க போகிறோம். அப்படி இன்னைக்கு நம்ம கூட 3 பேர் இணைந்திருக்காங்க. முதலாவதாக ஸ்ரேயா, அவங்க ஒரு தரவு அறிவியல் பட்டதாரி, அதாவது டேட்டா சயின்ஸ் கிராஜுவேட். அதுக்கப்புறம் ரிஷி சங்கர் இருக்கார், அவர் ஒரு இயந்திர பொறியியல், அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கிராஜுவேட். அப்புறம் மா பிரியதர்ஷினி இருக்காங்க, அவங்க ஒரு கட்டிடக்கலை, அதாவது ஆர்கிடெக்சர் கிராஜுவேட். இன்னைக்கு எனக்கு உங்ககிட்ட இருக்கிற முதல் கேள்வி என்னென்னா, நீங்கள் எந்த தொகுதியில் வசிக்கிறீங்க, அந்த தொகுதியில் வெளிவந்த தேர்தல் முடிவுகள் என்ன, அது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா அப்படின்றத பற்றி கொஞ்சம் விலாவரியாக பகிர்ந்துக்கங்க.
ஸோ நான் வந்து ஹாலண்ட் புக்கித்திமா ஜிஆர்சியில் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது ரிசல்ட்ஸ். ஏன்னா என்னோடய தொகுதியில் வந்து டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் வந்து ஓடிட்டுருக்காரு. அவர் மேலே மக்கள் வந்து நிறையா நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அவர் தான் திருப்பியும், அவரோட டீம் தான் திருப்பியும் வந்தது. ஸோ எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது.
நான் வெஸ்ட் கோஸ்ட் ஜுராங் வெஸ்ட் ஜேஆர்சியில் இருக்கேன். ஆஸ் யூஷுவல் வந்து பிஏபி தான் வந்து வின் பண்ணாங்க. அது எதிர்பார்த்தது தான். முன்னாடி தர்மன் லீட் பண்ணிகிட்டு இருந்தார் அந்த டீமை. இப்போ அவங்க டெஸ்மண்ட் லீ லீட் பண்ணிகிட்ருக்காரு. எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் பிஏபி வின் பண்ணுன்னு, அவங்க வின் பண்ணியாச்சு. அண்ட் இது வரைக்கும் நல்லது பண்ணிகிட்ருக்காங்க. இதையும் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு ஹோப் பண்ணுறேன்.
உங்கள் தொகுதியில் தான் ஹமீத் ரசாக் புதுசாக களமிறங்கியிருக்கார் இல்லையா?
ஆமாம், கரெக்ட்.
அவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவர் எதை ஆரம்பித்தாலும் என் நெஞ்சில் குடி இருக்கும்னு சொல்லி ஆரம்பிக்கிறப்பே கொஞ்சம் மாசாக தான் இருந்துச்சு. பட் அதெல்லாம் விட அவருடைய பாலிசிஸ், அவருடைய way of thinking for Jurong West, West Coast வந்து அஹெட் ஆஃப் டைமாக இருக்குது, which I believe is important for the community itself.
சரி, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு குழு தொகுதியிலேருந்து வரீங்க, கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
நான் ஜலான் கயூலேருந்து வரேன். ஸோ நான் நினைக்கிறேன் எல்லோரும் சொன்ன மாதிரி என்னுடைய குழுவில் ரிசல்ட்ஸ் வந்து ரியலி யாருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் தான் தவிச்சிட்டு இருந்தோம். ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த வருடம் பார்க்கும்போது. யா, நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னுடைய குழு தொகுதியில் வந்து நிறைய இளையர்கள் தான் வசித்து வந்துட்டுருப்பாங்க அப்படின்னு நான் ஒரு எண்ணத்தோடு இருந்தேன். ஸோ இளையர்கள்னு பார்க்கும்போது நம்ம ஏதோ எப்போதுமே புதுசாக ஏதாவது வருமோ அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நம்ம ஓட் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஜாலான் காயூவில் வந்து PAP was against Workers' Party. So அதனால தான் we were hoping or looking forward to Workers' Party winning, because we were like, okay, ஏதாவது புதுசாக செய்வாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக பிஏபியில் தான் இருந்தோம். It's not that they are not capable, definitely capable, but ஒரு இடத்துல வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோடு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ரிசல்ட்ஸ் வரும்போது It wasn't disappointing, ஏன்னா அது ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது I was like, oh okay, like நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னா there was like 14K people who voted for Workers' Party and 15K or 16K for PAP. So ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது it was very eye opening to see that my expectations or understanding of the குழு தொகுதி that I am in, அது ரொம்ப, it's not far off. So இளையர்கள் இருக்காங்க, பட் அதே சமயத்தில் they also understand that like மாற்றங்கள் அப்படின்னு வரும்போது எந்த விதத்தில் ஒரு மாற்றம் தேவை, ஒரு லைக் ஒரு டிஃப்ரென்ஸ் தேவைங்கிறதுக்காக நம்ம ஒப்போசிஷனுக்கு ஓட் பண்ணணுங்கிறதுக்கு பதிலாக who is more capable, அதை வச்சு பார்க்கறதுக்கு தான் I think the results was very eye opening for me.
இப்போ வந்து தேர்தல் முடிவுகள்லாம் வந்துருச்சு இல்லையா? இந்த தேர்தலுக்கு முன்னாடி இல்லை தேர்தலுக்கு லீட் அப்பில் வந்து நிறைய விஷயங்களை பற்றி நிறைய இளையர்கள் குறிப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமான 4 விஷயம்னு பார்த்தா, உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவினம், ரைசிங் காஸ்ட் ஆஃப் லிவிங், வீட்டு விலைகள் ஹவுசிங், வேலைவாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் மன மற்றும் சமூக நலன்கள், சோஷியல் அண்ட் மென்டல் வெல்பீயிங் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த 4 விஷயங்களை வந்து உங்களுக்கு பர்சனலாக ரொம்ப ரிலேட்டபுளாக இருந்தது, இல்லைனா வந்து உங்கள் மனசுக்கு இல்லை உங்கள் வாழ்க்கையில் உங்களை ரொம்ப பாதிக்கிற ஒரு பிரச்சனைனா என்னன்னு சொல்லுவீங்க? அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
எனக்கு வந்து நான் வேலை வாய்ப்புக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ தான் நான் கிராஜுவேட் ஆகி வந்திருக்கேன். இப்போ தான் நான் வேலை தேடிட்டுருக்கேன். ஆனால் இப்போது இந்த சிங்கப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தா வேலை தேடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் கூட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும்போது வேலை வாய்ப்புகள் இல்லாத போது ஒரு மாதிரி மன உளைச்சலும் வருது. ஸோ அதுதான் இப்போது வந்து எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளான டாபிக்னு நினைக்கிறேன்.
ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இவங்க 3 பேருமே விஐபிஸ், அதாவது வேலையில்லா பட்டதாரிகள். ஏன்னா இப்போ தான் புதுசாக பட்டம் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே வேலை தேடுற அந்த ஒரு சூழலில் தான் இருக்கீங்க.
ம்.
ஆனால் உங்களுக்கு எது வந்து ரொம்ப கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது?
I think கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி வேலை தேடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் வேலை தேடினதுக்கப்புறம் அந்த வேலையில் போய் உட்காந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு யோசிக்கிறப்ப ஹவுசிங்கிற ஒரு விஷயம் வருது. ஸோ இப்போ ஹவுசிங் ப்ரைஸஸ்லாம் வந்து ரொம்ப நிறையா ஆகிட்டே போகுது. நேற்று ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், இதை மாதிரி 141 HDB resale flats வந்து மோர் தென் மில்லியன் டாலர்ஸ்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னு. ஸோ ஃப்யூச்சர் யங்ஸ்டர்ஸ்க்கு இது ஒரு பெரிய கேப். ஆனால் வந்து கவர்மெண்ட்ஸ் கண்டிப்பாக அந்த கிராண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, நிறைய சப்சிடிஸ் வச்சுருக்காங்க. But it's still a big jump. ஒரு ஆவரேஜாக கிராஜுவேட் ஆகிறவங்களோட சேலரி ஒரு 4.8K இருந்தாலும் மினிமம் ஒரு 3 to 4 years ஆகும் அவங்க போயிட்டு ஒரு ரீசேல் ஃப்ளாட்டோ ஒரு பிடிஓ வாங்குறதுக்கு. ஸோ இது கொஞ்சம் கன்சர்னிங்காக இருக்குது.
I think the satisfaction that we get from the houses that we buy, like இப்போ பிடிஓன்னு பார்த்தோன்னா எல்லாமே குட்டி குட்டியாக வருது. அது வந்து ஒரு ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்டாக நானே சொல்கிறேன், இது எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு 1 மில்லியன் 2 மில்லியன் போட்டு செலவு செய்யும் போது, am I really getting satisfied with the amount of work and effort I'm putting in to get? அதனால a lot of people என்னோட வயசில் உள்ளவங்க வந்து ரீசேல் தான் வாங்குறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா பழைய வீடாக இருந்தாலும் கூட அதில் நல்ல தரமாக இடம் இருக்குது. அதுவும் இன்டீரியர் டிசைன் இதெல்லாம் பண்ணி you can refurbish it. So அந்த மாதிரி இருக்கும்போது, from my understanding, the government is trying to give more BTOs so that நிறையா வாய்ப்பு இருக்குது மற்றவங்களும் அவங்களோட புது வீடு வாங்குறதுக்கு அப்படின்னு. ஆனால் அது கொடுக்குறதும் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். அதுவும் ரீசேல் ஃப்ளாட் தான் நம்மளுக்கு தேவை ஓ பிடிச்சிருக்குங்கும் போது, how do we then make it affordable and approachable for everyone who wants to get that, right? Yeah, and மனநிலைன்னு பார்க்கும்போது I think எல்லாரும் இப்போ தான் படிச்சுட்டு வந்தோம். ஸோ இவங்க சொல்கிற காரணங்களுக்கு மேலே வந்து மனநிலைக்கு தேவைப்படுற உதவிகள் வந்து அவ்வளோ சுலபமாக நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்குது. ஸோ ஸ்கூலில் வந்து படிக்கும் போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், it's a lot of stress, நிறையா ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஸோ பல்கலைக்கழகத்தில் we get free counselling, which is very useful and helpful for students. ஆனால் படித்து முடித்து வந்ததுக்கப்புறம் இப்போ ஃப்ரெஷ் கிரேடாக இருக்கும்போது எனக்கு நிறைய அன்சர்டன்டிஸ் இருக்குது. ஏன்னா நான் படித்த டிகிரி உள்ள வேலை தான் நான் செய்யணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பட் நிறைய பேருக்கு வந்து அந்த துறையில் தான் போகணுங்கிற ஒரு விருப்பம் இல்லை. ஸோ நிறைய பேர் கரியர் ஸ்விட்ச் வந்து படித்து முடித்ததுக்கப்புறம் பார்க்க போகிறாங்கன்னா, how are they being supported, how are they being addressed in that direction or like career switch பண்ணணும்னா? ஸோ கரியர் ஸ்விட்ச்னு பார்க்கும்போது இப்போதைக்கு உள்ள support is usually for mid like 40s, 50s. அவங்களுக்கு தான் வந்து நிறைய ஓ அப்ஸ்கில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே இப்போ படித்த ஸ்கில்ஸை தான் அவங்க இன்னும் விலாவரியாக கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. பட் அது நம்மளுக்கு அவ்வளோ அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே அந்த ஸ்கில்ஸ் இருக்குது. ஸோ இந்த கரியர் ஸ்விட்ச்னு பார்க்கும்போது it's not catered to people of our age who in the next 5 years will probably need it the most, right? அப்படின்னு பார்க்கும்போது அது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ கவுன்சிலிங்னு சொன்னேனே, அது வந்து once we graduate, we don't have access to it because we no longer go to school. So அது நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி வெளியே தேடணுன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ வேலையும் இல்லை, அதுக்கும் காசு செலவு பண்ண முடியல. ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் தவிச்சிக்கிட்டு some people are really struggling. So அதுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் எஃபர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஸோ கவர்மெண்ட் எஃபர்ட்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இப்போ தான் தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த 5 ஆண்டுகளுக்கு எந்த அரசு அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காலங்காலமாக இருந்துட்டு வர்றது தான். ஆனால் இந்த அடுத்த 5 ஆண்டுகளில் உங்களுக்கு நீங்கள் இப்போ நிறைய பிரச்சனைகளை பற்றி பகிர்ந்துக்கிட்டீங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் தீர்க்கறதுக்கோ இல்லை முழுசாக தீர்க்கறதுக்கோ என்ன மாதிரியான திட்டங்கள் அரசாங்கம் வந்து அமல்படுத்தினா உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும், சமூகத்துக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
I think நான் வந்து மேனிஃபெஸ்டோவில் பார்த்த வரைக்கும் they said skills future அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அவ சொன்ன மாதிரி வந்து ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் இந்த மாதிரி ஸ்டஃப்லாம் வந்து it's mostly catered to people who want to change careers in their mid 40s அந்த மாதிரி. ஸோ இப்போது யூத்ஸ்க்கு கேட்டர் பண்ணுற மாதிரி எஸ்பெஷலி ஃப்ரெஷ் கிராட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாத்வே இல்லை ஹெல்ப் இருந்தால் ரொம்ப உதவும்னு நினைக்கிறேன். அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் வந்து எல்லாருக்கும் போத்தும்.
ஓகே, ஸோ வேலை கிடைக்க, அதுவும் புது பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்க ஏதாச்சும் ஒரு வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எஸ்.
நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க வழி மட்டும் போடாமல் கொஞ்சம் அந்த மினிமம் சேலரியும் கொஞ்சம் பார்த்து விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் என்ன ஒரு பெரிய கேப் இருக்குன்னா, இப்போ ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட் வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சர்டன் ஸ்கில் செட்ஸ் தேவைப்படுது. அவங்க உள்ளே வரப்பே ஒரு 4-5 இன்டர்ன்ஷிப்ஸ் பண்ணிட்டு தான் உள்ளார வராங்க. அவங்க ஸ்கில்ஸ் கொண்டு வராங்க. அதுக்கு then that's what makes them a more valued person in their career. So இதை வந்து யூனிவர்சிட்டிஸ் வந்து ஸ்லோவாக என்ஃபோர்ஸ் பண்ணணும். Instead of just one mandatory internship, they should tell them that they ஒரு 3 நாள் பண்ணி வச்சுங்க, இந்த ஸ்கில்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். அதுக்கப்புறம் அதை மாதிரி ஸ்கில் செட்ஸ் கொண்டு வரப்போ அந்த மினிமம் சேலரியும் அதிகமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கவர்மெண்ட் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணும். ஆமாம்.
சரி, வீடை பற்றி உங்களுடைய கருத்து. வீடு வந்து வாங்குறதுக்கு எளிமையாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
வீடுக்கு என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து we just have to play the cards that we are dealt with. So இந்த கிராண்ட் இருக்குன்னா we should just maximise it, அவ்வளோதான். And they are putting the best foot forward to make it easier for first time home buyers.
I think maybe இப்போ பிடிஓஸ்க்கு வந்து நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க கவர்மெண்ட். ஸோ இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ரீசேல் தான் நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க அது சைஸ்னால அப்படின்னா, ரீசேலுக்கும் இந்த மாதிரி ஏதாவது policies like help for first time பையர்ஸும் இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் ஹவுசிங்னு பார்க்கும்போது I think we need more information on the grants. So publicity and awareness தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் 21st சென்ச்சுரியில் வளர்ந்து லைக் டெக்னாலஜியிலேயே பிறந்து வந்துட்டுருக்கிறோம். நம்மளுக்கே we lack information. அது எங்கேருந்து கிடைக்கிது, எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஸோ அந்த அக்சஸ் இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருந்துச்சுன்னா, இந்த கிராண்ட்ஸ் எவ்ரி திங் அதை அப்ளை பண்ணால் it will be helpful for us. So நான் நினைக்கிறேன், நம்மளுக்கு எப்படின்னா ஸ்கூல் கிராஜுவேட் பண்ணும்போது they will have a career fair. So career ஃபேரில் போய் தான் இந்தந்த கரியர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இவங்களோட இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கே தெரிய வந்துச்சு. நான் first year to third year படிக்கும் போது அவங்கள்ட்ட போய் கேட்பேன், ஓ இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா அப்படின்னு. அவங்க வந்து இல்லை, முழு நேரத்தில் வேலை செய்கிறவங்கள தான் நம்மளுக்கு தேவை, ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸ் அவங்க தான் தேவை. ஸோ இன்டர்ன்ஷிப்னா மேபி அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போது பட்டதாரியாக போய் நான் ஃபுல் டைமாக ஜாயின் பண்ணுறேன், எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓ இல்லை இன்டர்ன்ஸ் தான் தேடுறோம், இன்டர்ன்ஷிப்க்கு தான் தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இந்த ஒரு டிஸ்பேரிட்டி இருக்கும்போது இவர் சொன்ன மாதிரி இன்டர்ன்ஷிப்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டு தேர்ட் இயர் படிக்கும் போது அது மிகவும் அவசியம். அதை ஒரு கம்பல்சரியான ஒரு விஷயமா வந்து யூனிவர்சிட்டிஸ் என்ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபுல் டைமாக ஜாயின் பண்ணும்போது they should be given the opportunity to explore different industries before committing to it. So internship தான், and they shouldn't be like, oh okay, நீங்கள் ஒரு ஃபுல் டைமாக வரீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கண்டிப்பாக இங்கே தான் இருந்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக you can give them a bit of leeway to like explore whether they want to do it or not. Because I feel இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பெற்றோர்கள் மாதிரி ஒரு வேலை சேர்ந்தோன்னா அதுதான் 12 வருஷம் 20 வருஷம் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கிடையாது இனிமேல். Now it's more for self fulfillment and also like நம்மளுக்கும் ஃபேமிலி அண்ட் வீடு இதெல்லாம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. பட் அதை தவிர்த்து லைக் டைமும் கொஞ்சம் தள்ளி போகுதுல்ல. லைக் என் வயசில் இருக்கும்போது அம்மாக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருந்துச்சு, but it's not the case now. So we need to account for the time lag or difference that now generation is facing, and அதுக்கு ஏற்ற மாதிரி they need to have more support in the sense of like careers, internship for us, as well as like முன்னாடி சொன்ன மாதிரி maybe free counseling sessions that are genuinely helpful for people who are confused, instead of oh இதை ட்ரை பண்ணுங்க அதை ட்ரை பண்ணுங்க அந்த மாதிரி பதிலாக.
சரி, ஸோ நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ இந்த வலையொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்கள். சுருக்கமாக ஒரு வரியில் வந்து எதிர்காலத்தில் சிங்கப்பூர் எனக்கு இப்படி இருக்கணும், இல்லை நான் சிங்கப்பூரில் இப்படி இருக்கணுன்ற உங்களுடைய கனவு என்ன அப்படின்றது சுருக்கமாக ஒரே ஒரு வரியில் சொல்லுங்கள்.
I think அடுத்த வர ஒரு 20-30 வருஷத்தில் வந்து எந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸை வந்து சிங்கப்பூர் எம்பவர் பண்ணுதோ அந்த அளவுக்கு ஹெல்த்தி ஏஜிங்கும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு, நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணும். If that's the word, வலுப்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ ஹெல்த்தி ஏஜிங்க்கு இன்னும் கொஞ்சம் வழிவகுத்தா நல்லாயிருக்கும்.
ஹெல்த்தி. ம்.
சரி.
எனக்கு ஆக்சுவலி இன்னும் ஒரு ஸ்லோவர் லைஃப் ஸ்டைல் வேணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்து 24 வருஷமாக படி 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 அப்படின்னு ஓடிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஓடி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வேலையை ஆரம்பி, ஓடு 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு மூச்சு வாங்குது ஓடிக்கிட்டே இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையை மெதுவாக அப்ரிஷியேட் பண்ணி வாழ்ந்தால் எனக்கு பிடிக்காத வேலையாக இருந்தாலும் கூட I think I would be able to tolerate it more if it's a slower pace of lifestyle. And என்னுடைய தேவைகள் லைக் இப்போ வீடு வாங்குறது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சமாளிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ I think இன்னும் 5 வருஷத்தில் இன்னும் கொஞ்சம் மெதுவான ஒரு வாழ்க்கை,
ஸோ கொஞ்சம் என்ஜாய் பண்ணி.
கொஞ்சம் என்ஜாய் பண்ணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் படம் பார்த்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு தூங்குற வாழ்க்கை அந்த மாதிரி.
ஓகே, சரி.
அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்லோவான வாழ்க்கைனா நல்லாயிருக்கும். அதுக்கும் மேலே ஸ்டெபிலிட்டி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஸ்டெபிலிட்டி இருந்தாலே ஒரு மென்டல் பீஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மன உளைச்சல் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சதை நான் பண்ணலாம். வேலையில் எனக்கு பிடிச்சதை பண்ணலைனாலும் அதுக்கப்புறம் எனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்து டைம் கிடைக்கும், ஒரு மென்டல் பீஸ் கிடைக்கும். So slowing down and also stability.
சரி, ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எடுத்து உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது இளையர்கள் பொது தேர்தல் முடிவுகளை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதை பார்த்தீங்க. இது போன்ற வலையொலிகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு Tamil Murasu செயலியையோ அல்லது சமூக ஊடக பக்கங்களையோ நாடலாம். Tamil Murasu க்காக யுகேஷ் கண்ணன்.